Hello friends, welcome to Manu's Masala. இன்றைக்கி மனூஸ் நேச்சர் கேர் ப்ராடக்டில் டிஷ் க்ளீனிங் லிக்விடை வச்சு இன்றைக்கி பித்தளை பாத்திரங்களெல்லாம் நம்ம வளர்க்க போகிறோம். இது என்னுடைய சொந்த தயாரிப்பு. எனக்கு பித்தளை பாத்திரம் வளர்க்குறதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ வளர்க்கினாலும் பளிச்சுன்னு இருக்காது. இப்போது நான் கொண்டு வந்திருக்க இந்த டிஷ் க்ளீனிங் லிக்விடில் நாம் இந்த பித்தளை பாத்திரத்தை வளர்க்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு போயிடுது. இந்த சாமி விளக்கு பாத்திரங்களை வந்து நான் ஒரு 6 மாதமாச்சு விளக்கி. ஸோ இப்போது இந்த லிக்விடை வச்சு நம்ம விளக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல அந்த பாத்திரங்களெல்லாம் எண்ணெய்லாம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு தண்ணியில் லேசாக நனைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்போ இல்லை இந்த க்ரீன் ஸ்க்ரப்போ வச்சு Manu's nature care dish cleaning லிக்விடை எடுத்து நம்ம தேய்ச்சி கழுவ போகிறோம். உங்களுக்கு அந்த வித்தியாசம் நல்லாவே தெரியும். முதல்ல ஒரு தடவை இந்த க்ளீனிங் லிக்விட்னால் ஒரு தடவை தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பை வச்சு இந்த லிக்விடை தொட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா பளிச்சுன்னு போயிடும். பளபளன்னு புதுசு மாதிரி தெரியும். இதில் நான் பூந்தி கொட்டை, எலுமிச்சை, சீயக்காய், இன்னும் கொஞ்சம் எல்லாமே இயற்கை பொருளாக சேர்த்து தான் வந்து இதை பண்ணியிருக்கேன். அதனால் கைகளுக்கு எந்த கெடுதலும் இருக்காது. பாத்திரம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். நாம் தினமும் புழங்குற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தையும் இந்த மனூஸ் நேச்சர் கேர் லிக்விடை வச்சு வளக்கினோம் அப்படின்னாக்கா புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. இது தோள்களுக்கு எந்த கெடுதலும் ஏற்படுத்தாது, எந்த கெமிக்கலும் இதில் இல்லை. அதனால் கெமிக்கல் ஒத்துக்காதவங்க இந்த லிக்விடை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் க்ளீனிங் லிக்விட் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற Whatsapp நம்பருக்கு Whatsapp பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.